வணக்கம். உங்க மனசுல ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கா? இல்ல ஒரு கனவு நிறைவேறணும்னு காத்துட்டு இருக்கீங்களா? அதுக்காக இந்த பிரபஞ்சமே ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த வாய்ப்பு கொடுக்குதுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போறது அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான சக்தி வாய்ந்த நேரத்தை பத்தி தான். அதுதான் அபிஜித் நட்சத்திர நேரம். வாங்க, அதோட ரகசியங்கள் என்ன, அதை எப்படி நமக்காக பயன்படுத்திக்கிறதுன்னு விரிவா பார்க்கலாம். முதல்ல இந்த எண்ணை நல்லா பாருங்க. இருபத்தி நான்கு, வெறும் இருபத்தி நான்கு நிமிடங்கள். இது ஏதோ சாதாரண கடிகார நேரம் கிடையாதுங்க. இது ஒரு குறிப்பிட்ட வானியல் நிகழ்வோட சம்பந்தப்பட்டது. பிரபஞ்சத்தோட ஆற்றல் உச்சகட்டத்துல இருக்கிற ஒரு பொன்னான தருணம். இந்த நேரத்தை மட்டும் நம்ம சரியா பிடிச்சிட்டோம்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல பலன்களை அடைய முடியும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அப்போ சுவாபாவிகமாகவே ஒரு கேள்வி வரும். ஒருத்தரோட விதியையே மாத்துற அளவுக்கு சக்தி இருக்கிற அந்த இருபத்தி நாலு நிமிஷம் எது? அது எப்ப வரும்? அந்த நேரத்துல நாம என்ன செய்யணும்? நம்மளோட வேண்டுதலை எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சரியா கொண்டு போய் சேர்க்கிறது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில தேடுறது தான் இந்த பதிவு. சரி, வாங்க முதல்ல இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தோட மகத்துவம் என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் மறைக்கப்பட்ட இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தோட ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் முகூர்த்தத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். இந்த ஜனவரி மாசம் வரப்போற அந்த பவர்ஃபுல்லான நேரத்தை நோட் பண்ணிக்க போறோம். ரொம்ப முக்கியமா அந்த நேரத்துல எப்படி பிரார்த்தனை செய்யறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா கத்துக்கலாம். கடைசியா இது எல்லாத்துக்கும் அடித்தளமான நம்பிக்கையோட முக்கியத்துவத்தை பத்தியும் பேச போறோம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தோட அடிப்படை வாக்குறுதி என்னன்னா, இது அபரிமிதமான, அதாவது கணக்கே இல்லாத அளவுக்கு பலன்களை அள்ளித்தர்ற ஒரு சக்தி வாய்ந்த நேரம். நீங்க மனசார கேட்கிற எந்த ஒரு நல்ல கோரிக்கையும் இந்த நேரத்துல பிரபஞ்சத்தால நிச்சயமா கேட்கப்படும். இதுதான் இதோட சாராம்சம். இதோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியே என்ன தெரியுமா? இந்த இருபத்தி நாலு நிமிஷ காலத்துல எந்த விதமான தோஷமும், அதாவது நெகட்டிவ் எனர்ஜியும் கிடையாது. பொதுவா நாம ஒரு நல்ல காரியம் செய்யணும்னா நேரம், காலம், பஞ்சாங்கம்னு ஆயிரம் விஷயம் பார்ப்போம் இல்லையா? ஆனா இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நீங்க தொடங்குற எந்த வேலையா இருந்தாலும் சரி, செய்யற எந்த பிரார்த்தனையா இருந்தாலும் சரி, அது நிச்சயமா நல்லபடியா முடியும்னு உறுதியா நம்பப்படுது. சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கிற இந்த நேரத்துக்கு சக்தி எங்கிருந்து வருது? நாம பொதுவா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்னு தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஜோதிடத்துல இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு நடுவுல ஒளிஞ்சிருக்கிற ஒரு சூக்ஷ்மமான இருபத்தெட்டாவது நட்சத்திரம் தான் இந்த அபிஜித். இதுக்கு பின்னால ஒரு சுவாரஸ்யமான புராண கதையே இருக்கு. இந்த நட்சத்திரத்தோட அளவிட முடியாத சக்தியையும் அதோட ரகசிய தன்மையும் விளக்க ஒரு புராண கதை இருக்கு. அதாவது இந்த இருபத்தெட்டாவது நட்சத்திரத்தோட முழு சக்தியையும் மனிதர்கள் கிட்ட கொடுத்தா அவங்க சுயநலத்துக்காகவும் தப்பான விஷயங்களுக்காகவும் பயன்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு பகவான் கிருஷ்ணர் நினைச்சாராம். அதனால அதோட சக்தியை கட்டுப்படுத்தி தன்னோட மயிரிறகுல மறைச்சு வச்சுக்கிட்டதா புராணங்கள் சொல்லுது. இதுவே இந்த நட்சத்திரம் எவ்வளவு புனிதமானதுன்னு நமக்கு உணர்த்துது.
சரி, கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்லணும்னா இதுதான் அபிஜித் நட்சத்திரத்துக்கான ஜோதிட விளக்கம். வேத ஜோதிடத்தின்படி இது இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். உத்திராடம், திருவோணம் இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கும் நடுவுல கரெக்டா இருபத்தி நாலு நிமிஷம் மட்டும் வர்ற ஒரு சூக்ஷமமான எனர்ஜி இது. இது வானத்துல தெரியிற ஒரு நிரந்தர நட்சத்திரம் இல்ல, ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல உருவாகிற ஒரு பவர்ஃபுல்லான எனர்ஜி சென்டர். இந்த நேரத்தை சரியா பயன்படுத்த ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேரு அபிஜித் முகூர்த்தத்தையும் அபிஜித் நட்சத்திரத்தையும் ஒண்ணுன்னு நினைச்சு குழப்பிக்கிறாங்க. ஆனா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. ரெண்டோட சக்தியும் வேற வேற. வாங்க, அந்த குழப்பத்தை இப்போ சரி பண்ணிடலாம். இந்த ஒப்பீட்டை பாருங்க, ரொம்ப ஈஸியா புரியும். அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது டெய்லி மத்தியானம் வர்ற ஒரு நல்ல நேரம். பொதுவா பதினொன்னு நாப்பத்தஞ்சுல இருந்து பன்னெண்டு பதினஞ்சு வரைக்கும் இருக்கும். இது தினமும் பண்ற பூஜைகளுக்கு நல்லது. ஆனா நாம பேசிக்கிட்டு இருக்கிற அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது மாசத்துக்கு ஒன்னு அல்லது ரெண்டு தடவை மட்டும் வர்ற ஒரு ரொம்பவே அபூர்வமான நிகழ்வு. இதோட டைம் ஒவ்வொரு மாசமும் மாறும். இது அபிஜித் முகூர்த்தத்தை விட பல மடங்கு அதிக சக்தி வாய்ந்தது. சரி, இப்போ நாம எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருக்கிற அந்த முக்கியமான தகவலுக்கு வருவோம். இந்த ஜனவரி மாசம் அந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்ப வருது? இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க கேலண்டர்ல மார்க் பண்ணிக்கோங்க. வர தை மாசம் அஞ்சாம் தேதி, அதாவது ஜான்வரி நைன்டீன் திங்கட்கிழமை. நேரம் ரொம்ப முக்கியம். மதியம் சரியா பன்னெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து ஒரு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும். கரெக்டா அந்த இருபத்தி நாலு நிமிஷம். மறக்காம இந்த டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தடவை வர அபிஜித் நட்சத்திரத்துக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்கு. இது ஒரு சோமவாரம், அதாவது திங்கக்கிழமையில வருது. திங்கக்கிழமைனாவே அது சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா? அதனால இந்த குறிப்பிட்ட நாள்ல அபிஜித் நட்சத்திர நேரத்துல சிவபெருமான மனசார வேண்டிக்கிட்டா அதோட பலன் பல மடங்கு அதிகமா கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓகே, இந்த நேரம் என்ன, அதோட பவர் என்ன, எப்போ வருதுன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம். அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல நாம எப்படி பிரார்த்தனை செய்யணும், அதற்கான வழிமுறைகளை இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இந்த அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. ஒன்னு, ஜனவரி பத்தொன்பது அன்னைக்கு காலையிலேயே குளிச்சு சுத்தமா ரெடி ஆயிடுங்க. ரெண்டு, காலையில பூஜை ரூம்ல விளக்கேத்தி உங்க வேண்டுதலை ஒரு தடவை மனசுல சொல்லுங்க. மூணு, கரெக்டா அந்த பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஒன்னு பதினாறு டைம்ல மறுபடியும் பூஜை ரூம்ல விளக்கேத்தி வைங்க. நாலு, சிவபெருமான முழுசா மனசுல நினைச்சுக்கிட்டு உங்க வேண்டுதலை தெளிவா உறுதியா பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அஞ்சாவது ரொம்ப முக்கியம், உங்க கோரிக்கை நிறைவேற வரைக்கும் ஒவ்வொரு மாசம் வர அபிஜித் நட்சத்திரத்திலையும் இதே வேண்டுதலை திரும்ப திரும்ப வைங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விதி இருக்குங்க. ஒரு நேரத்துல ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும்தான். இந்த மாசம் ஒண்ணு, அடுத்த மாசம் இன்னொன்னு மாத்தி மாத்தி வேண்டிக்கிட்டா நம்மளோட எனர்ஜி சிதறிடும் இல்லையா?
ஆழமா கிணற தோண்டணும்னா ஒரே இடத்துல தோண்டணும். அது மாதிரி தான் இதுவும். உங்க வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் அதுல உறுதியா இருங்க. உங்க வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி சில குறிப்பிட்ட மந்திரங்களையும் சொல்லலாம். இது உங்க பிரார்த்தனைக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கொடுக்கும். உதாரணத்துக்கு நல்ல வேலைக்கு அனுமன் மந்திரமும், கடன் பிரச்சனை தீர மகாலட்சுமி மந்திரமும், செல்வம் பெருக குபேர மந்திரமும் சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மந்திரங்கள்லாம் தெரியலனாலும் பரவாயில்ல, உங்க குலதெய்வம் இல்லனா இஷ்ட தெய்வத்தோட பேரை மனசார சொன்னாலே போதும். இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த நேரம், பூஜை, மந்திரம் இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது இல்லாம எதுவுமே இல்ல. அதுதான் நம்பிக்கை. இந்த வார்த்தைகளை கவனிங்க. நம்பிக்கை இல்லாம நாம என்ன செஞ்சாலும் அது நிச்சயமா பலன் தராது. எவ்வளவு பெரிய உண்மை இல்லையா? நம்ம பிரார்த்தனையோட உண்மையான சக்தியே நாம அது மேல வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில இருந்து தான் வருது. அதனால நீங்க செய்யற சடங்கை விட உங்க மனசோட ஆழத்திலிருந்து வர்ற அந்த உணர்வு தான் ரொம்ப முக்கியம். ஏதோ கடமைக்குன்னு இல்லாம மனம் முருகி முழு ஈடுபாட்டோட நீங்க வைக்கிற வேண்டுதல் கண்டிப்பா நிறைவேறும்னு சொல்லப்படுது. அந்த இருபத்தி நாலு நிமிஷத்துல இந்த பிரபஞ்சம் உங்களுக்காகவே காது கொடுத்து கேட்டுட்டு இருக்குன்னு முழுசா நம்பி பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நீங்க எல்லாரும் சரியா பயன்படுத்திக்கணும்னு நாங்க மனதார விரும்புறோம். எல்லோரும் வளமுடனும் நலமுடனும் வாழ எங்கள் வாழ்த்துக்கள். இந்த தகவல்களை தொகுத்து வழங்கியவர் கே மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர். நன்றி.